பழுதுபார்ப்பு பணி நிறைவு. ETS KTM கொம்யூத்தர் மீண்டும் இயக்கம். கெர்த்தேவில் நச்சுவாயு கசிவு, சுவாசித்த 9 தொழிலாளர்களுக்கு மூச்சு திணறல். 2026 முதல் நடுநிலை பள்ளிகளில் கைபேசி மற்றும் ஸ்மார்ட் வாட்சுக்கு தடை, சிங்கப்பூர் அரசு தகவல். தமிழகத்தில் 2 அரசு பேருந்துகள் மோதிக்கொண்டதில் 10 பேர் பலி, 20 பேர் காயம். கலிபோர்னியாவில் துப்பாக்கிச் சூட்டில் முடிந்த பிறந்தநாள் விழா, குழந்தைகள் உட்பட நால்வர் பலி. சாலா சலாத்தான் முதல் செர்டாங் வரை மின்கம்பி பழுதுபார்ப்பு பணிகள் நேற்றிரவு முடிவடைந்ததை அடுத்து ETS மற்றும் KTM கொம்யூத்தர் ரயில் சேவைகள் மீண்டும் தொடங்கியுள்ளன. ஆனால் பயணிகள் சற்று தாமதத்தை எதிர்நோக்கலாம். குறிப்பாக பத்துகேவ் புலா சுபாங் பத்துகேவ் வழித்தடத்தில் ETS கொம்யூத்தர் சேவைகள் தாமதமாகலாம். சேவை மீண்டும் தொடங்கியிருப்பதால் ரயில் அட்டவணையை பழையபடி மறுசீரமைக்க வேண்டியிருப்பதே அதற்கு காரணம் என KTMB அறிக்கையொன்றில் கூறியது. இதையடுத்து KL central Kluang வரையிலான ETS ரயில் பயணிகள் KL central மற்றும் பண்டார் தாசை ஸ்லாத்தானில் இருந்து பேருந்து மூலம் காஜாங் 2 கொண்டு செல்லப்பட்டனர். பின்னர் அங்கிருந்து ETS ரயிலில் பயணத்தை தொடர்ந்தனர். மின்கம்பி கோளாறால் முன்னதாக ஞாயிறு காலை முதல் ETS கொம்யூத்தர் ரயில் சேவைகள் தடங்களை சந்தித்தன. இந்த இக்கட்டான நேரத்தில் பொறுமை காத்த பயணிகளுக்கு KTMB நன்றி தெரிவித்துக் கொண்டது. பயணிகளுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் திரையில் காணும் எண்களுக்கு அல்லது KTMBயின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடகங்களை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறது.
Melaka, Alor Gajah, Muar, Tampin, Tangkak மக்களே, Malacca Bollywood Bazaar and Foodie Macha Viral Food Festival Malacca Mall, Lebuh Ayer Keroh, மலாக்காவில் MBMB எதிரில் டிசம்பர் 11 முதல் 14 வரை நாட்டின் புகழ்பெற்ற viral foods online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். மலாக்கா மால் வாங்க, வைரல் ஃபுட் சாப்பிட்டுக்கிட்டே ஷாப்பிங் பண்ணலாம். பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட், திரண்டு வாருங்கள்.
முதல் 10 நிமிடங்களுக்கு KLIA விமான நிலையத்தில் வாகனம் நிறுத்துவதற்கு கட்டணம் விதிக்கப்படாத சலுகை முறை இன்று முதல் அமலுக்கு வருகிறது. சாலையோர பகுதிகளில் போக்குவரத்து ஓட்டத்தை மேம்படுத்தி கோலாலம்பூர் விமான நிலைய முனையத்தில் சீரான அணுகலை வழங்கும் வாகன அணுகல் மேலாண்மை அமைப்பு VAMS இன்று தொடங்குவதன் மூலம் இந்த சலுகையை பயனர்கள் பெற முடியும். வாகன பயனர்களுக்கு 10 நிமிடங்களுக்கும் குறைவான காலத்திற்கு பயணிகளை இறக்கிவிட அல்லது ஏற்றி செல்ல VAMS இலவச கட்டணங்களை வழங்குகிறது. ஆனால் 10 நிமிடங்களுக்கு பின் அபராதம் விதிக்கப்படும் என Malaysia Airport Holdings Berhad MAHB வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. 10 நிமிடத்தில் இருந்து 15 நிமிடத்திற்கு அபராத கட்டணம் 10 ரிங்கெட் விதிக்கப்படும்.
15 நிமிடத்தில் இருந்து 20 நிமிடங்களுக்கு 30 ரிங்கேட்டும், 20 நிமிடத்தில் இருந்து 25 நிமிடத்திற்கு 60 ரிங்கேட்டும், 25 நிமிடத்தில் இருந்து 30 நிமிடங்களுக்கு 100 ரிங்கேட்டும் அபராதமாக விதிக்கப்படும். ஒவ்வொரு வாகனத்தின் நுழைவு நேரத்தை பதிவு செய்ய தானியங்கி உரிமத்தகடு பயன்படுத்தப்படுவதாக MAHB குறிப்பிட்டுள்ளது. பயணிகளை விரைவாக இறக்கிவிட அல்லது அழைத்து செல்ல 10 நிமிட சலுகை காலம் வழங்கப்படுகிறது. அந்த இடத்தில் உள்ள டிஜிட்டல் திரை 10 நிமிட வரம்பை மீறும் வாகனங்களின் பதிவு எண்ணை காண்பிக்கும். வெளியேறியதும் வாகனம் அந்த பகுதியில் இருந்த மொத்த நேரத்தை கணினி தானாகவே கணக்கிடுகிறது. மேலும் வரம்பை மீறும் வாகனங்களுக்கு அதிகபட்சமாக 100 ரிங்கெட் வரை அபராதம் விதிக்கப்படும்.
ஒரு நாளைக்கு நம்ம இருதயம் எத்தனை வாட்டி துடிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட 1,00,000 வாட்டி. நம்ம தூங்குற நேரத்துல இருதயம் மெதுவா துடிக்கும். நம்ம இருதயம் ஒரு என்ஜின் மாதிரி நான் ஸ்டாப்பா உடம்பு முழுதும் ஆக்சிஜன் பம்ப் பண்ணிட்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியாக்கிட்டுறோம். ரத்த ஓட்டம் இருதயத்துக்கு சீரா இல்லைன்னா பல பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். உயர் ரத்த கொதிப்பு, இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள் மற்றும் பல. டெஸ்லி டென்ஷனோட மகிமை ரத்த ஓட்டத்தை சீராக்கிடும், இருதயத்தின் சுமையை குறைக்கும். டெஸ்லி உங்கள் ஆரோக்கியத்தின் நண்பன்.
கர்த்தே அருகே உள்ள பயோபொலிமர் தொழில்துறை பகுதியில் தொட்டிகளை சுத்தம் செய்யும் போது வளர்ப்பு பிராணிகளுக்கான உணவு பதப்படுத்தும் தொழிற்சாலையில் 9 தொழிலாளர்கள் நச்சுவாயுவை சுவாசித்ததால் மூச்சு திணறலுக்கு உள்ளாகினர். நேற்று மாலை 6:51 மணிக்கு நடந்த சம்பவத்தில் 23 முதல் 40 வயதுடைய பாதிக்கப்பட்ட அனைவரும் தொழிற்சாலையில் தொட்டி பராமரிப்பு பணிகளை தொடங்கியிருந்தனர். பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவர் தொட்டி மூடியை திறந்ததால் சம்பவம் நடந்த பகுதியை சுற்றி அமோனியா மற்றும் மெத்லி வாயு வெளியேறியதை தொடர்ந்து இச்சம்பவம் நடந்ததாக நம்பப்படுகிறது. மூச்சு திணறலுக்கு உள்ளான அனைவரும் பாதுகாப்பான இடத்திற்கு வெளியேற்றப்பட்டதாக தெலுங்கானு மாநில தீயணைப்பு மற்றும் மீட்புக் குழுவின் நடவடிக்கை அதிகாரி கஷ்ஃபி ஷாமி கசாலி தெரிவித்தார். தீயணைப்புத் துறையின் அபாய ரசாயன கட்டுப்பாட்டு பிரிவினர் நச்சுவாயு கசிவை இன்று அதிகாலை மணி 1:05 அளவில் வெற்றிகரமாக கட்டுப்படுத்தினர். அதேவேளையில் டுங்கூன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களில் மூவர் வீடு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர். இதர 6 தொழிலாளர்கள் இன்னும் அதே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதோடு அவர்களின் நிலை சீராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
முதல் முறையாக GM Indians ஏற்பாட்டில் மிக விமர்சையாக Selangor Bollywood Bazaar and Foodie Macha viral food festival ஷாலாமுக்கு வரோம். ஏயான் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாம், டிசம்பர் 4 முதல் 7 வரை. நாட்டின் புகழ்பெற்ற viral foods, online and wholesale வெண்டர்ஸுடன் 100க்கும் அதிகமான viral foods, new arrivals, premium and boutique collections, தரமான பொருட்கள் நியாயமான விலையில். ஏயான் பிக் புக்கிட் ரிமாவ், கோத்த கமுனிங், ஷாலாமுக்கு வாங்க. Big sale, big discount.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம்.
நேற்று கிடா பாலிங்கில் ஜலான் கம்போங் லேலா கொலப்பகாங் பகுதியில் 3 மீட்டர் நீளமுடைய கிங் கோப்ரா எனப்படும் ராஜநாகம் ஒன்று ஊர்ந்து செல்வதைக் கண்ட ஆடவர் ஒருவர் பெரும் அதிர்ச்சியடைந்து பயத்தில் அலறி உள்ளார். அந்த ராஜநாகம் உடனே அருகில் இருந்த காலியான வீட்டிற்குள் தப்பி சென்று அவ்வீட்டின் ஸ்டோரில் ஒளிந்து கொண்டதை தொடர்ந்து அந்நபர் உடனடியாக பாலிங் தீயணைப்பு நிலையத்தை தொடர்பு கொண்டுள்ளார். தகவல் கிடைக்கப்பெற்ற உடனேயே சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற தீயணைப்பு துறையினர் காலந்தாழ்த்தாமல் உடனடியாக தேடுதல் பணியை மேற்கொண்டனர். இந்நிலையில் அப்பாம்பை பிடிக்க முயன்றபோது அது தனது தலைப்பகுதியை விரித்து தீயணைப்பு பணியாளர்களிடம் சீறிக்கொண்டு நின்றுள்ளது. எனினும் கவனமாக மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளுக்கு பின்னர் அப்பாம்பை தீயணைப்பு வீரர்கள் வெற்றிகரமாக பிடித்தனர். பின்பு பாதுகாப்பு காரணங்களால் அந்த ராஜநாகம் மக்கள் வசிப்பிடத்தில் இருந்து தூரத்தில் இருக்கும் அதன் இயற்கை வாழ்விடத்தில் விடப்பட்டது. இன்று அதிகாலை பினாங்கு மாநிலத்தின் ஜார்ஜ் டவுன் பகுதியில் உள்ள மவுண்ட் எர்ஸ்கின் சாலையில் தொழிற்சாலை வேன் ஒன்று கவிழ்ந்ததில் பெண் ஒருவர் உயிரிழந்ததை தொடர்ந்து 7 தீவிர காயமடைந்து மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான தகவல் அறிந்த உடனேயே தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பார்த்தபோது பாதிக்கப்பட்ட 8 பேரில் 4 பேர் வேனின் உள்பகுதியில் சிக்கிக் கொண்டிருந்தனர் என்று பினாங்கு தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறையின் துணை இயக்குநர் ஜான் செகன் பிரான்சிஸ் கூறினார். அந்நிலையில் சிறப்பு உபகரணங்களை பயன்படுத்தி வேனுக்குள் சிக்கியிருந்தவர்களை தீயணைப்புத் துறையினர் குறிப்பிட்ட நேரத்திற்குள் வெளியேற்றினர். விபத்தில் கடுமையான காயங்களுக்கு ஆளான பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததை தொடர்ந்து அவரது உடல் பினாங்கு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பப்பட்டது. வருகின்ற ஜனவரி 2026 முதல் நாட்டின் அனைத்து நடுநிலை பள்ளிகளிலும் மாணவர்கள் பள்ளி நேரம் முழுவதும் கைபேசி மற்றும் ஸ்மார்ட் வாட்சை பயன்படுத்துவதற்கு சிங்கப்பூர் அரசு முழு தடை விதித்துள்ளது. தற்போது வகுப்பு நேரத்தில் மட்டுமே கைபேசி மற்றும் ஸ்மார்ட் வாட்சை மாணவர்கள் பயன்படுத்தக்கூடாது என்ற விதிமுறை அமலில் இருந்து வந்துள்ளது. ஆனால் புதிய வழிகாட்டுதலின் அடிப்படையில் 2026 முதல் பள்ளி நேரம் முழுவதும், அதாவது ஓய்வு நேரம், கூடுதல் வகுப்பு நேரங்களின் போது கூட மாணவர்கள் அதனை பயன்படுத்துவதற்கு முழு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இந்நடவடிக்கை மாணவர்களிடையே ஆரோக்கியமான திரை நேரம், அதாவது ஹெல்த்தியர் ஸ்கிரீன் ஹேபிட்ஸ் பழக்கங்களை உருவாக்க மேற்கொள்ளப்பட்டதாக சிங்கப்பூர் கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. தொடக்கப் பள்ளிகளில் முன்னதாகவே அமல்படுத்தப்பட்டு வந்த இந்நடைமுறையினால் மாணவர்களிடையே நல்ல முன்னேற்றத்தை கண்டறிந்ததாக சில பள்ளிகள் தெரிவித்திருந்தன. அதே நேரத்தில் வீட்டில் மாணவர்களின் போதிய உறக்கம் மற்றும் இதர நடவடிக்கைகளை கருத்தில் கொண்டு பெற்றோர்கள் அதற்கேற்ப அவர்களின் சாதனங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் எனவும் கல்வி அமைச்சு கேட்டுக்கொண்டது.
அரசாங்க பல்கலைக்கழக அங்கீகாரத்துடன் வேலை செய்து கொண்டே படிக்க ஒரு அரிய வாய்ப்பு. வத்திகா ரிசோர்சஸ் ஏற்பாட்டில் Professional Bachelor in Business Management கல்வி வாய்ப்பு. திறனை மேம்படுத்தி வாழ்க்கையில் முன்னேற உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
கடந்த சனிக்கிழமை அமெரிக்கா கலிபோர்னியாவில் நிகழ்ந்த பிறந்தநாள் விழாவில் திடீரென ஏற்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் 3 சிறார்கள் உட்பட நால்வர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அச்சம்பவத்தில் மேலும் 11 பேர் காயமடைந்து அருகிலுள்ள மருத்துவமனைகளுக்கு அழைத்து செல்லப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. 100 முதல் 150 பேர் வரை கலந்து கொண்ட அவ்விழாவில் சம்பந்தப்பட்ட அக்கும்பல் திட்டமிட்டுதான் இந்த தாக்குதலை செய்தனர் என்று போலீசார் தெரிவித்திருந்தனர். மேலும் சந்தேக நபர்களை போலீசார் வலைவீசி தேடி வருவதோடு அனைத்து கோணங்களிலும் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் அமெரிக்காவில் இவ்வாண்டு வரை 500க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன என்ற தகவலும் வெளியாகியுள்ளது. தமிழகம் சிவகங்கையில் 2 அரசு பேருந்துகள் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானதில் இதுவரை 10 பேர் உயிரிழந்துள்ளனர். காங்கேயத்தில் இருந்து காரைக்குடி நோக்கி சென்ற பேருந்தும் காரைக்குடியில் இருந்து திண்டுக்கல் நோக்கி சென்ற பேருந்தும் மோதிக்கொண்டன. இதில் 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அவர்களில் சிலரது நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதால் மரண எண்ணிக்கை உயரலாம் என போலீஸ் அச்சம் தெரிவித்துள்ளது. இடிபாடுகளில் யாராவது சிக்கியிருக்கலாம் என்ற எண்ணத்தில் மீட்பு பணிகள் துரிதப்படுத்தப்பட்டு வருகின்றன. விபத்துக்கான காரணமும் விசாரிக்கப்பட்டு வருகிறது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.